நமசிவாய் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க தனுசு ராசிக்காரங்களுக்கான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசி அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல மிதுனத்துல இருக்காருங்க அங அங்கேருந்து தனது ஏழாம் பார்வையா சப்தம பார்வையா அவங்க ராசியவே பார்க்குறாரு ராசிநாதனோட பார்வை உங்க ராசியில விழுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பருங்க உங்களோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எந்த ஒரு விஷயனாலும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்குங்க ஆனால் ஒரு சின்ன ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாகவும் உங்களுக்கு பார்க்குறாரு அப்போ என்ன பண்ணுவாரு ஒரு லேசினஸை கொடுப்பாருங்க ஒரு சின்ன சோம்பேறித்தனம் உங்களுக்குள்ள எட்டி பார்க்கணும் அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சுட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க வாய்ப்புக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் திருமணம் ரொம்ப நல்லா திருமணம் ஆகலைன்னு காத்துட்ருக்குறவங்களுக்கு உங்களுக்கு கட்டாயம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு அது இல்லாமல் ரெண்டு குடியவன் ஸ்தானத்துக்கு உண்டான சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு அதே மாதிரி ஏழாம் அதிபதி இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறனாலங்க குடும்பத்துக்காக ஒரு சில தனுசு ராசிக்காரங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க அதே மாதிரி அம்மா மூலியமாகவும் உங்களுக்கு பணம் வரவு அப்படிங்கறதும் நல்லாவே இருக்கு அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடத்த சூரியனும் வந்து பார்க்குறாருங்க மாதத்தோட பிற்பகுதியில் அப்படிங்கும்போது தந்தை மூலியமாக ஒரு பணவரவு அதுவும் நல்லா இருக்கு அரசாங்க உத்தியோகத்துக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு இப்போ அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பார்த்தா தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் நாங்கள் கான்டாக்ட் பிஸ்னஸ் இருக்கோங்க எங்களுக்கு அங்கே வந்து பில்லாம் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது ரொம்ப நாளாக அப்படின்னா அந்த பில் அந்த பில் இப்ப வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியல நான் ஒருத்தங்களுக்கு இது பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேங்க ஆனால் அது பண்ண முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்க அந்த தனுசு ராசிக்காரங்க இப்போ அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான சூழ்நிலை நல்லாவே இருக்குங்க ஆனால் புதுசாக வாக்கு கொடுக்கறது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாங்க ராகு பகவான் இருக்கார் அப்ப ஒரு சில சமயங்கள்ல பாருங்க கண்மூடித்தனமா ஒரு துணிச்சல் உங்களுக்கு வந்துடும் அதீத துணிச்சலும் வந்து பாருங்க ஆபத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதனால ஒரு விஷயத்துல நம்மளால எண்ண முடியும் முடியாது சாதக பாதங்களை அனலைஸ் பண்ணிட்டு ஒரு விஷயத்துல இறங்குங்க கட்டாயம் நீங்க சக்ஸஸ் ஆகலாம் நிறைய சிறு பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்க இளைய சகோதரர் இருக்காங்க உங்க இளைய சகோதரர்களுக்கு ரொம்ப நாளா திருமணம் ஆகலை அப்படின்னாலும் குருவோட பார்வையினால அவர்களுக்கும் ஒரு திருமணம் கைகூடத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இந்த மாசம் சூப்பரா இருக்குங்க அடுத்து நான்காம் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் அப்ப மனைவியின் மூலியமாக சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிற அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் நான்காம் இடம் சுகஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு சிலருக்கு உடல் ரீதியான சில சில தொந்தரவுகள் இருக்கும் குறிப்பாக கால்வலி கால்வழி கால்வழி இருக்கிறது ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் இருந்தீங்கன்னா நுழையர்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் ஹெல்த்தை கவனிச்சுக்கிறது நல்லது ஒரு சிலர் வீடு வாங்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க அப்படி இருக்கும்போது ஏற்கனவே கட்டின வீட்டை நீங்கள் இந்த சமயத்தில் வாங்குறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டக்குன்னு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நான்காம் இடத்துல சனி இருக்கும்போது கிடைக்குங்க அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க நம்ம பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோங்க இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காருங்க அப்போ ஒன்பதாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி இருக்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளுக்காக நாங்கள் எதாவது சேவிங் பண்ணணுங்க அப்படின்னு நினச்சா அதுவும் இப்போ நடக்கிறதுக்கான இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் இடம் தெளிந்த சிந்தனையை சொல்லக்கூடிய இடங்க அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு சிந்தனை இந்த மாதம் தெளிவாகுங்க அதன் மூலியமாக நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை முடிவெடுக்க முடியாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் முடிவெடுப்பீங்க போட்டித்தேர்வு அப்படிங்கிறதும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சாம் இடம்ங்க போட்டித் தேர்வில் வந்து நல்ல ரிசல்ட்டுக்காக காத்துருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதம் சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அடுத்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது சத்ருஸ்தானம் இந்த பகவான் தான் வீட்டில் ஆட்சியாக இருக்கார் இது அற்புதமான அமைப்புங்க நீண்ட நாளாக உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் ரொம்ப விளக்கு ஏதாவது நடந்துட்டு அது இப்போ உங்களுக்கு கட்டாயம் சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கு அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு மனசுக்கு நான் வேறு வேலையில் தான் எங்கே இருக்குங்க எனக்கு மனதுக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த மாதம் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ரொம்ப நாளாக ஒரு வியாதி குணமாகாமல் இருந்துச்சுன்னா அந்த வியாதிக்கு இப்போ ஒரு நல்ல டாக்டர் கிடச்சி அதன் மூலியமாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்க போகுதுங்க சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு நீதே ஆறாம் இடத்த தனது எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போ புதிய கடன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க ஏன்னா கடன் நீங்கள் கேட்டிங்கன்னா ஆறாம் அதிபதி ஆட்சியாக இருக்கும்போது கடன் நிறையா கிடச்சிரும் ஆனால் அகலக்கால் வச்சு நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது உங்களால் எவ்வளோ மாத மாதம் கடன் கட்ட முடியுமோ அந்தளவுக்கு மட்டும் லோன் வாங்கிக்குங்க உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயமாக உங்களுக்கு பயன்படும் அடுத்துங்க ஏழாம் இடம் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம் அவங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரையும் சொல்லக்கூடிய இடம் நீங்கள் சமுதாயத்தில் எப்படி பழகுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த ஏழாம் இடம்ங்க இந்த ஏழாம் அதிபதி புதன் பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும்ங்க எட்டாம் இடத்துல இருக்கார் அப்போ உங்களோட மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் உங்கள் வாழ்க்கை துணையோட நீங்கள் ஆனா இருந்துச்சுன்னா உங்களோட மனைவியோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் நீங்கள் தனுசு பெண்ணா இருந்துச்சுன்னா வாழ்க்கை கணவருக்கான உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ராகுவும் நல்ல வலுவாக இருக்கிற பட்சத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க இது நல்லதாக கெட்டதான்னு டக்குன்னு ஒரு அலசி ஆரஞ்சு முடிவெடுத்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு லிஃப்டிங் மூமெண்ட்டாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க ஏன்னா அதே ஏழாம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்துருக்காங்க டீச்சர்ஸ் சம்மந்தப்பட்டு அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லை நீங்கள் பிரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாலும் எனக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துட்ருக்கேன்னா அதுவும் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் அந்த மாதிரியான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குது தந்தை வழி மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து எட்டாம் இடம் எட்டாம் அதிபதியான சந்திர பகவான் உங்களுக்கு மாத தொடக்கத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்காருங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க இந்த பாக்யஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு டிரான்ஸ்பர்கத்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா உங்கள் த தந்தை வழி உறவினர்களுக்கு யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா அதாவது உங்கள் சித்தப்பா பையன் பெரிய பசங்க அந்த மாதிரி யாருக்காவது கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் நேரப்படி திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க இங்கே வந்து கேது சேர்க்கை இருக்கு நிறைய வந்து முருகன் வழிபாடு நிறைய பேர் பண்ண ஆரம்பிங் ஆரம்பிப்பீங்க தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஒரு சின்ன வில்லங்கம் வந்து அது வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஒன்பதில் கேது பகவான் இருக்கும்போது நிறைய ஆன்மீக பயணங்கள் போகணும் அப்படின்னு ஒரு நாட்டம் இருக்கும் போயிட்டு வர்றதும் ரொம்பவே சிறப்புங்க முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது அடுத்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் அப்போ தொழில் சம்பந்தப்பட்டு ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் பயன்படுத்திக்கோங்க தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு அப்போ கடினமாக தொழிலுக்காக நீங்கள் வந்து உழைக்க வேண்டியிருக்கும் இருக்கும் ஆனால் அந்த உழைப்புக்கான பலனையும் சனி பகவான் கட்டாயம் கொடுத்துருவாருங்க அதனால தொழில் அலைச்சலாக இருக்கேன்னு கவலைப்பட வேண்டாம் நீங்கள் அழைக்கக்கூடிய ஒவ்வொரு அலைச்சலுமே பயணங்களுமே உங்களுக்கு கட்டாயம் நன்மையை தான் இந்த மாதம் கொடுக்கும் அடுத்து பதினோராம் இடம் பதினோராம் அதிபதியான சுக்கர பகவான் உங்களுக்கு அவர் சொந்த வீட்டில் எட்டாம் இடத்த ஆட்சியாக இருக்கார் அப்போ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பணவரவுங்கிறது இருக்கும் குருவோட பார்வையும் இருக்குது பதினோராம் இடம் அபிலாஷைகள் ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம் இந்த இடத்துல குருவோட பார்வையும் படுறனால உன் நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்கள் மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் இந்த மாதம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்ல நல்லா இருக்குங்க அடுத்து பனிரெண்டாம் இடம் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சைன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த பன்னெண்டாம் அதிபதியான சிவாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு அற்புதமான கனெக்டிவிட்டிங்க வெளிநாடு போகணும் வெளிநாடு படிக்க போகணும் ஆன்சைட்டை உத்தியோகத்துக்காக நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாதகமாக இருக்கும் எனக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குதுங்க அப்படின்னா உங்கள் சொந்த ஊர்லேருந்து வெளியூர் போய் அந்த அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களோட ஆரோக்கியம் குணமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த பன்னிரெண்டாம் இடத்த வந்து சுக்கரன் பகவான் தனது ஏழாம் பறவையாக பார்க்குறாரு அப்படிங்கும்போது குடும்பத்தோட ஆடம்பர தேவைக்காக சில வந்து பொருட்கள்லாம் வாங்குவீங்க ஒரு சிலருக்கு அதே மாதிரி செவ்வாயும் நாளாம் பார்வையாக பார்க்குறதுனால ஒரு சிலர் குடும்பம் குடும்பத்துக்காக ஒரு நல்ல வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு நிலம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை உங்களுக்கு இந்த மாதம் வந்து சூப்பராக இருக்குங்க ஒரு தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுறதும் தன்வந்திரி மந்திரம் படிக்கிறதும் ரொம்பவே வந்து சூப்பருங்க அப்போ வந்து பார்த்தீங்கன்னாங்க நான் வந்து ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வகுப்புகள் வந்து எடுக்கலான் இருக்கோம் வரக்கூடிய ஏழாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் மாதிரி எடுக்கலான்ட்டுருக்கோம் விருப்பப்படுறவங்க ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்